ஆறாம் வீட்டு அதிபதி யாரு உங்களுக்கு? யாரு? புதன் தான். அவர் எங்க போயிருக்காரு? 8ஆம் இடத்துல போயிட்டு யாரோட? செவ்வாயோட சேர்ந்திருக்காரு. உங்க ராசி அதிபதி. அப்ப வேலைக்காட்டி போவீங்களா போக மாட்டீங்களா வெளிநாடு? போய் தான் ஆகணும். அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்து ஏதோ இடம் பிரச்சனை வழக்கு இருக்கும். அந்த வழக்குகளை இப்ப முடிவு கட்ட போறீங்க. இந்த நவம்பர் மாசம் 25ஆம் தேதிக்குள்ள இந்த ஒரு முடிவுக்கு வந்தே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. அஸ்வினி, பரணி, கார்த்திகை இது வரும்போது, பரணி வரும்போது கண்டிப்பா சுக்கிர தசை வரும். குடும்பத்துல வருமானம், இன்கம், பொருளாதாரம் சுக்கிர பகவான் நீசமாகும் போது அங்கே பிரச்சனை வந்திருக்கும். திருமணத்துல ஒரு பிரச்சனை வந்திருக்கும். படிப்புகளில் ஒரு மந்தமான தன்மை வந்திருக்கும். கடன் பிரச்சனை கொடுத்திருப்பார், எதிரி பிரச்சனை கொடுப்பார், வழக்கு பிரச்சனை. கண்டிப்பா ஒரு விஷயத்த உங்களுக்கு தாமதப்படுத்திருப்பார். ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தாங்க. ஒரு மனிதனுக்கு திடீர்னு ஒரு வாழ்க்கையில வெற்றி வருதுன்னா அது சுக்கிர பகவான் தாங்க. அம்மன் அருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழி குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி அனைவருமே திடீர் யோகமான பயிற்சியை பத்தி பார்க்க போறோம். என்னங்க எல்லாருமே திடீர் யோகமான பயிற்சி, அது என்ன பயிற்சி? அம்மன் அருள் டிவில சுக்கிர பகவானுடைய சூறாவளி கிரக பயிற்சி அடிக்க போது யோகம் யாருக்கு? 12 ராசிக்கும். உங்களுடைய ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா இப்ப சுக்கிரன் சொந்த வீட்டுல சூப்பரா வந்து நிக்கிறார். எல்லாருமே சுக்கிரனுடைய திசாபுத்தி வந்தா ஜக்குன்னு ஜாதக நோட்டை எடுத்து போய் பார்ப்போம். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி வருஷத்துல ஒரு வாட்டி ஆட்சி பலமாகிறார். நவம்பர் மாசம் 2ஆம் தேதி சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதத்துக்கு பயிற்சியாகி ஃபுல்லா வர்றாரு. துளாராசியில ஃபுல்லாவே ஆட்சி பலத்துல இருக்காரு. ஃபுல்லாவே பாருங்க, இது வந்து இந்த பயிற்சி வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் மாசம் கரெக்டா 25ஆம் தேதி வரை இந்த சுக்கிர பகவானுடைய மாயாஜால கிரக பயிற்சி. அது மட்டும் இல்ல, இதுல இன்னொரு யோகம் இருக்கு, சூரிய மங்கள யோகம். சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து சூரிய மங்களம் யோகம் இருக்கு. இந்த ரெண்டு கிரகம் என்ன பண்ண போகுது? மெயினா ஒரு சுக்கிர பகவான் வந்துட்டாவே ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. எப்படிப்பட்ட ஆசையுமே இந்த சுக்கிர பகவான் கிரக பயிற்சியில கண்டிப்பா ஜெயிக்கலாம். அன்பார்ந்த மேச ராசி என்பர்களே, பொதுவாக மேசராசி காலபுருஷனுடைய ஒன்னாவது ராசி தாங்க இந்த மேசராசி. இதுலயுமே பாருங்க, ஒரு தைரியமான குணம் மேசராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். எப்படி தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், நீதியான குணம், நேர்மையான குணம் கொண்ட ஒரே ராசினா மேச ராசி மட்டும்தான். இந்த ராசியில பிறந்துட்டா பாருங்க, யாரையுமே ஏமாத்த மாட்டாங்க, பொய் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரே ராசி மேச ராசி. தன்னம்பிக்கையான ராசி மேச ராசி. எவ்வளவு ஒரு தடைகள் வந்தாலும் சரி, அந்த தடைகளை ஜெயிக்கணும்னு ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ராசி மேச ராசி. அப்படிப்பட்ட மேசராசி என்பதற்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி கண்டிப்பா சுக்கிரன் அள்ளி கொடுக்க ரெடியா வராரு. கண்டிப்பா மேச ராசிக்காரங்க இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தாங்க.
ஒரு மனிதனுக்கு திடீர்னு ஒரு வாழ்க்கையில வெற்றி வருதுன்னா அது சுக்கிர பகவான் தாங்க. ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பங்களா, ஆசையான பொருள், மனைவி, குடும்பம் எல்லாமே சுக்கிர பகவான் தான். ஆண்களுக்கு மனைவி வேணும்னா சுக்கிர பகவான் தான் போய் பார்க்கணும். நமக்கு இனிப்பு சார்ந்த உணவுக்குன்னா சுக்கிர பகவான் தான். ஆடை ஆபரணம் சுக்கிர பகவான் தான். எப்படி ஆடை ஆபரணம், ஒரு இடத்துக்கு நீட்டா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி போனா சுக்கிர பகவான் தான். அது சம்மந்தம் தொழில் பண்றாங்க பாருங்க, இந்த அழகான பொருள்லாம் வச்சு தொழில் பண்றாங்க பாத்தீங்களா, இதெல்லாம் சுக்கிர பகவானுடைய ஆதிக்கத்துல இருப்பாங்க. அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி நவம்பர் மாசம் 2ஆம் தேதி பெயர்ச்சியாகி நவம்பர் மாசம் 25ஆம் தேதி வரை இந்த பெயர்ச்சி இருக்குதுங்க. எப்படி நவம்பர் மாசம் 25ஆம் தேதி வரை இந்த பெயர்ச்சி இருக்கு, சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. அப்ப நவம்பர் மாசம் 2ஆம் தேதி சொந்த வீட்டுக்கு சுக்கிரன். நான் ஏன் இந்த சுக்கிர பெயர்ச்சி நீங்க பார்க்கணும்னு நான் சொல்றேன், சொந்த வீட்டுல வருஷத்துல ஒரு வாட்டி வந்து ஆட்சி பலமாக போறார். அதுவும் துளாராசி தான் ஒரு ஆட்சி பலம் நல்லா இருக்கும். நீங்க ரிஷபத்தை விட பெருசா எடுத்தாதீங்க, துளாராசில தான் சனி பகவான் உச்சமாகக்கூடிய இடம். அப்ப கால புருஷனுக்கு அது 7வது வீடு. பொதுமக்களுடைய தொடர்பு, மக்களுடைய தொடர்பு ஸ்தானத்தை வந்து உச்சமாகறனா உங்களை உச்ச லெவலுக்கு கொண்டு போறான்னு அர்த்தம். ஏன்னா அவர் உங்க ராசியை பாக்குறாரு. அதனாலதான் உங்க இந்த வீடியோ நீங்க ஃபுல்லா பாருங்கன்னு நான் சொல்றேன். கண்டிப்பா அம்மன் அருள் டிவில இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ. ஏன்னா அம்மன் அருள் டிவில மேசராசிக்காரங்க நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனல் கொடுத்துருக்கீங்க. அது இல்லாம எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. ஏன்னா இது ஒரு பொது பலனா பாருங்க. நீங்க சுக்கிர பகவானை பத்தி பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாரும் பாருங்க, சுக்கிர பகவான் வந்தா டக்குன்னு ஜாதகம் நோட்டு எடுத்து போய் பார்ப்பாங்க. ஏன்னா கண்டிப்பா நீங்க சுக்கிர தசையை மீட் பண்ணி தான் வந்திருப்பீங்க. ஏன்னா அஸ்வினி, பரணி, கார்த்திகை இது வரும்போது, பரணி வரும்போது கண்டிப்பா சுக்கிர தசை வரும். அப்ப ஜாதகத்துல நீங்க பிறந்த நேரத்துக்கு சுக்கிரன் நல்லவரா கெட்டவரானா எப்படி பார்க்க முடியும்? உங்க பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சுதான் பார்க்க முடியும். அதான் உங்களுடைய ஜாதகம். அதையும் பார்க்கணும், இப்ப சொல்லக்கூடிய பலனையும் பார்க்கணும். அப்ப ரெண்டு சுக்கிரனுக்கு மேட்ச் பண்ணி பார்க்கணும். இப்ப உள்ள சுக்கிரனும் உங்க விதிஜாதத்துல உள்ள சுக்கிர பகவானும் எப்படி இருக்காங்க, ரெண்டு பேரும் நல்லவரா கெட்டவரா? அவர் விதிஜாதம் நல்லவரா இருந்தா இப்ப சொல்லக்கூடிய பலன் 100க்கு 100% அள்ளி அள்ளி பலனை கொடுத்து போயிட்டே இருக்கும். ஏன்னா சுக்கிர பகவான் பார்க்கறதுனால சொல்றேன். ஏன்னா உங்க ராசிக்கு எத்தனை வீட்டு அதிபதி தெரியுமா? சுக்கிர பகவானு 2ஆம் வீட்டு அதிபதி. உங்களுக்கு காசு, பணம், இன்கம், வருமானம், குடும்பம் எல்லாமே 2ஆம் இடத்துல அதிகமா இருக்கு, பாத்துக்கோங்க. உங்களுடைய வாக்குஸ்தானம், இடம், பூமிக்கு அதிபதி எல்லாமே சுக்கிர பகவான். அடுத்து 7 உங்களுடைய கணவன் மனைவி உறவை காட்டணும் சுக்கிர பகவான் தான், நல்லா தெரிஞ்சுக்கணும். கணவன் மனைவி உறவை காட்டுறதும் சுக்கிர பகவான் தான். பொதுமக்களோட தொடர்பு, அரசியலுக்கும் சுக்கிர பகவான் தான். மேல் படிப்பு, பட்ட படிப்பு, இதுக்கும் சுக்கிர பகவான் தான். அப்ப இப்படிப்பட்ட அதிபதி இதனால வரைக்கும் எங்க இருந்தார்? 6ஆம் இடத்துல இருந்தார். அப்ப என்ன சொல்லியிருக்கணும்? குடும்பத்துல கடன் இருந்துச்சா இல்லையா?
நவம்பர் மாசம் 2ஆம் தேதியில இருந்து இங்கிட்டு முன்னாடி எடுத்து பாருங்க, ஒரு மாசம் கண்டிப்பா நீங்க நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. பொருளாதாரத்திலையும் வருமானத்திலையும் கண்டிப்பா கஷ்டம் வந்திருக்கும். இல்ல ஜாமீன் போட்டு மாட்டிருப்பீங்க, நண்பர்கள் கூட்டாளி எதிரி பகை பார்த்திருப்பீங்க. இல்லைன்னா நிறைய பேருக்கு கடன் பிரச்சனை கண்டிப்பா வந்திருக்கும். ஒரு வழக்குகளை கண்டிப்பா சந்திச்சிருப்பீங்க. ஒரு இடமோ பூமி சார்ந்த வசதியில பிரச்சனை பார்த்திருப்பீங்க. வேலை உத்தியோகத்துல ஒரு கண்டிப்பா ஒரு கலகம் இருந்திருக்கும். வேலையை விட்டுருப்பீங்க, வேலை மாறி இருப்பீங்க. இது எல்லாமே இந்த 2 மாசத்துக்குள்ள. எந்த மாசத்துக்குள்ள? அதாவது நல்லா பாருங்க, அக்டோபர் இப்படி செப்டம்பர் அக்டோபர் இந்த 2 மாசத்துல பாருங்க, எடுத்து பாருங்க. இல்லைன்னா என்னன்னு கேளுங்க. குடும்பத்துல வருமானம் இன்கம் பொருளாதாரம் சுக்கிரபகவான் நீசமாகும் போது அங்கே பிரச்சனை வந்திருக்கும். திருமணத்துல ஒரு பிரச்சனை வந்திருக்கும். படிப்புகளில் ஒரு மந்தமான தன்மை வந்திருக்கும். கடன் பிரச்சனை கொடுத்திருப்பார், எதிரி பிரச்சனை கொடுப்பார், வழக்கு பிரச்சனை கண்டிப்பா ஒரு விஷயத்த உங்களுக்கு தாமதப்படுத்திருப்பார். இதை கேட்டா மேசராசி ஆமான்னு எந்த வார்த்தையும் மறுப்பு சொல்ல மாட்டாங்க. இதை நான் எல்லாத்துக்கும் சொல்லல, யாருடைய பிரபு ஜாதகத்துல தசாபதி சரியில்லையோ அவங்க எல்லாம் கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஒரு தடையில சந்திச்சிருப்பாங்க. ஆசைப்பட்ட விஷயம் தள்ளி போகுது, எல்லாமே தடையாகுது, தாமதமாகுது, எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் உங்களுக்கு தடங்கள் வருது, என்னன்னு தெரியல எனக்கு அப்படின்னு அந்த 2 மாசம் சொல்லுவாங்க. ஏன்னா அதிக ஜாதகம் கொடுத்தது யாரு? மேசராசி குரு, அதாவது நம்முடைய அம்மன் அருள் டிவில. இப்ப ஏன் நல்லது வரும் தெரியுமா? சுக்கிரவான் ஸ்ட்ரைட்டா பாக்குற நேரம் ஏழாம் பார்வை உங்க ராசியை பாக்குறாரா? அப்ப எடுத்தோன்னா நான் என்ன சொல்லுவேன் தெரியுமா? படிப்பு கல்வியில எத்தனை பேர் மாணவ மாணவி இருக்கீங்க, அவங்க அனைவருக்குமே படிப்பு கல்வியில மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரும். இன்னொன்னு காரணம் என்ன தெரியுமா? ஏன் படிப்பு கல்வி நல்லா வரும் தெரியுமா? செவ்வாய் பகவான் ஆட்சி பலத்துல சொந்த வீட்டுல 8ஆம் இடத்துல போய் சூப்பரா புதனோட சேர்ந்து உட்காந்து, அதனாலதான் படிப்பு கல்வி நல்லா வரும் வார்த்தையை சொல்றோம். அரசாங்க வேலை எழுதி பாருங்க, எழுதி வரலன்னா என்னன்னு கேளுங்க. நிறைய பேருக்கு அரசாங்க வேலை அரசு முன்னாள் கண்டிப்பா தேடி வரும். நீங்க பயப்பட வேணாம். அரசியல்வாதிகள் மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரும். படிப்பு கல்வி அரசாங்க அரசியல் சார்ந்த விஷயம், இது ரெண்டும் தான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு நான் பலன் சொல்றேன். நிறைய வெளிநாட்டுல எத்தனை பேர் போகணும்னு ஆசை இருக்கு, வெளிநாடு போயிட்டீங்களா இல்ல போக போறீங்களா இல்ல விசா பிரச்சனை இருக்குதா? கண்டிப்பா முயற்சி பண்ணி பாருங்க. வெளிநாடு வெளியூர் கண்டிப்பா நீங்க போவீங்க. இப்ப எதை வச்சு சொல்றீங்க வெளிநாடு போவீங்கன்னு? அதாவது நல்லா பாருங்க, 6ஆம் வீட்டு அதிபதி யாரு உங்களுக்கு? யாரு? புதன் தான். அவர் எங்க போயிருக்காரு? 8ஆம் இடத்துல போயிட்டு யாரோட? செவ்வாயோட சேர்ந்திருக்காரு, உங்க ராசி அதிபதி. அப்ப வேலைக்காண்டி போவீங்களா போக மாட்டீங்களா வெளிநாடு? போய் தான் ஆகணும். வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, இங்க வேலை பார்த்தாலும் சரி, ஒரு இடமாற்றம் கண்டிப்பா 100க்கு 100% கண்டிப்பா வரும். உங்களுக்கு எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸ், இட பிரச்சனை, கண்டிப்பா பூமி பிரச்சனை இருக்கும் தெரியுமா? அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்து ஏதோ இட பிரச்சனை வழக்கு இருக்கும். அந்த வழக்குகளை இப்ப முடிவு கட்ட போறீங்க. இந்த நவம்பர் மாசம் 25ஆம் தேதிக்குள்ள இந்த ஒரு முடிவுக்கு வந்தே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆசைப்பட்ட விஷயம் கண்டிப்பா அனுகூலமா இருக்கும். இப்ப வீடு கட்டுறதோ இடம் வாங்குறதோ பூமி வாங்குறதோ வாங்கி பாருங்க, கண்டிப்பா நல்ல யோகம் இருக்கு. கோர்ட்டு கேஸ் பிரச்சனை சரியாக நிறைய பேருக்கு பாருங்க. இப்ப இடம் பூமி வாங்கக்கூடிய யோகம் வரும். திடீர் லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு அடிக்குது. எழுதியே வச்சுக்கோங்க. உங்க ஜாதக தசாபதி நல்லா இருந்தா மேசராசி அனைவரும் வெளிநாட்டுல உள்ளவங்க கண்டிப்பா லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க, கண்டிப்பா உண்டு. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். அம்மா அப்பாவுடைய உடம்புல கண்டிப்பா ஒரு மருத்துவ செலவு வரைய செலவு இப்ப ரீசெண்டா உருவாயிருக்கும், இனிமே வராது. உங்களுடைய உடம்பு ஆரோக்கியத்துல பெருசா பாதிக்காது. எங்க போய் லோன் கேட்டாலும் லோன் சாங்ஷன் ஆகும் பாத்துங்க. கடன் எங்கே கேட்டாலும் கிடைக்கும் பாத்துங்க.
இந்த சுக்கிர பகவான் பக்கவா இருக்கு. அதுவும் உங்களுக்கு 15ஆம் தேதி வரை 16ஆம் தேதி வரை சூரியனும் சுக்கிரன் இணைஞ்சிருக்கும். இது மிகப்பெரிய யோகம் பாருங்க. ஆசைப்பட்ட பெண்ணு, காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியம், இது எல்லாமே கிடைக்கும் இந்த காலகட்டத்துக்குள்ள. நான் சொல்றது எல்லாமே இந்த நவம்பர் மாசம் கரெக்டா உங்களுக்கு இந்த சுக்கிர பகவான் 25ஆம் தேதி இருக்காரு, உங்களுக்கு 16ஆம் தேதிக்குள்ள குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கைக்கூடி வரணும். அரசாங்க வேலை, அரசு மூலம் தொழில ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் எல்லாருமே ஏழரை சனி பயப்படுறீங்க, தயவு செய்து பயப்படாதீங்க. குரு பயிற்சியாகி நேரா நேரா சனி பகவானை பாக்குற ஏழரை சனி தாக்கத்தை குறைச்சிடும். குரு நல்லா இருந்தா மட்டும் போதும். இப்ப சுக்கிரபகவான் வண்டி, வாகனம், பொருள், நிறைய பேர் இந்த ஆசைப்பட்ட பொருள்லாம் வாங்க ரெடியா இருங்க. இதுதான் இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி உங்களுக்கு பக்காவா இருக்கு பாத்துங்க. கமிஷன் வியாபாரம், real estate business, share marketing, இரும்பு சார்ந்த வேலை, நெருப்பு சார்ந்த வேலை, மெக்கானிக்கல் துறை, மருத்துவத்துறை, கெமிக்கல் துறை, இதெல்லாம் நீங்க கண்டிப்பா இருப்பீங்க. இதெல்லாம் நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கூட பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருவார். அதே மாதிரி நட்சத்திர பலன், முதல் நட்சத்திரம் என்ன வரும் தெரியுங்க? இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரமே அஸ்வின்ல பிறந்தவங்க எதுவுமே சொல்லிக் கொடுக்க வேணாம், பார்த்தவன செய்யக்கூடிய மைண்ட் பவர் அதிகமா இருக்கும். தன்னம்பிக்கையான குணம், தன்மானத்தோட இருப்பீங்க, நீதியான குணம், நேர்மையான குணம், எதை கண்டு பயப்படாதீங்க. யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. எல்லாமே ஜெயிக்க போறீங்க. என்ன காரணம் தெரியுமா? கேதுவே சுக்கிரனோட சாரத்துல, அதுவும் ஆட்சி பலத்துல இருக்காரு. கண்டிப்பா குடும்பம், வருமானம், இன்கம், திடீர் யோகம், திடீர் லாபம், இதை பத்தி தான் உங்க சிந்தனை ஓடும். நம்ம காசு பணம் சம்பாதிக்கணும், குடும்பத்தை பார்க்கணும், பொறுமையா இருக்கணும் அப்படிங்கிற என்ன மனசுக்குள்ள ஓடும். இப்ப வருமானம், இன்கம் சூப்பரா இருக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றம், தொழில் மாற்றம், குழந்தை பாக்கியம், திருமண பேச்சு கண்டிப்பா சூப்பரா இருக்கும் பாத்துங்க. நான் சொல்றது அஸ்வின்ல பிறந்தவங்களுக்கு எந்த தடையும் வராது. அடுத்து பரணி பிறந்தவங்க எதுவுமே கவலைப்படாதீங்க, எல்லாமே வெற்றி தான். உங்களுக்கு இந்த அக்டோபர் மாசம் ஃபுல்லா டோட்டல் அவுட். கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு ஏதாச்சும் ஒரு தடையில கண்டிப்பா நீங்க பார்த்திருப்பீங்க. உடல் ரீதியா மருத்துவ செலவு கண்டிப்பா பண்ணிருப்பீங்க. குடும்பத்துல ஒரு கலகம் இருந்திருக்கும். கொஞ்சம் ஒரு நிம்மதி இல்லாத தன்மைக்கு நீங்க தள்ளப்பட்டிருப்பீங்க. ஏன்னா நீங்க ரொம்ப நாகரிகமா இருக்கணும், நல்லா ஒழுக்கமா இருக்கணும், நல்லா திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இதை எடுத்து பாருங்க, என்னெல்லாம் என்னன்னு கேளுங்க. இந்த பிரச்சனை ஒரு மனக்குழப்பத்துக்கு நீ ஆளாயிருக்கணும், கண்டிப்பா ஆயிருப்பீங்க பரணி பிறந்தவங்க. இப்ப பாருங்க சூப்பரா இருக்கும். நவம்பர் மாசம் 2ஆம் தேதி பாருங்க, குடும்பம், வருமானம், வேலை, தொழில், இன்கம், கணவன் மனைவி, தொழில் உத்தியோகம் எல்லாமே சூப்பரா இருக்கு. ஆசைப்பட்ட விஷயத்தை கண்டிப்பா அடையக்கூடிய நேரம் பக்காவா அமையுது. அதாவது இந்த பரணி பிறந்தவங்க. அடுத்து பாத்தீங்கன்னா கார்த்திகை பிறந்தவங்க. இதுலயுமே நீதியான குணம், நேர்மையான குணம், ஒழுக்கமான குணம், திறமையான குணம், நல்ல டேலண்டான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். பொய் சொல்ல மாட்டீங்க, ஏமாத்த மாட்டீங்க. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, நல்ல ஒரு திடமான ஒரு திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. செம்மையான யோகம் இருக்கு. இப்ப எப்படி சரியந்திர யோகம் இருக்கு. வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா இந்த சுக்கிரபகவான் கிரக பயிற்சி கண்டிப்பா கார்த்திகை சூப்பரா இருக்கும். கரெக்டா உங்களுக்கு நவம்பர் மாசம் 25ஆம் தேதிக்குள்ள வெளிநாடு யோகமோ, இல்ல அரசாங்க வேலையோ, திடீர் லாட்ரி யோகமோ, கணவன் மனைவி ஒற்றுமையோ, திருமணத்தில் உள்ள ஒரு தடையில தாண்டி போறதோ, இல்ல உங்களுக்கு கேஸு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வர்றதோ, இதெல்லாம் நிறைய இருக்கு. நிறைய விஷயம் நல்ல விஷயம் காத்து இருக்குது பாருங்க. ஏன்னா நீங்க இந்த சூரிய பகவான் நீசமாகும் போது நவம்பர் மாசம் 16ஆம் தேதி வரை பாருங்க, பொருளாதாரம், வருமானம், இன்கம் எல்லாமே, குடும்பத்தை ஒரு மனக்குழப்பம் எல்லாமே நீங்க பார்த்திருப்பீங்க. யார் கார்த்திகை பிறந்தவங்க எதுவுமே தடையா இருந்திருக்கும். இனிமே தடைகள் இருக்காது. தடைகளை உடைத்து வெற்றியை பார்க்கக்கூடிய நேரம் சூப்பரா பக்காவா இருக்கு கார்த்திகை பிறந்தவங்க. அரசியல், அரசாங்கம், படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம், தொழில் சார்ந்த விஷயம் எல்லாமே ஏழரை சனியோட தாக்கங்கள் இனிமே குறையும். நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உங்க தேடி வரும். ஏதாச்சும் ஒரு திடீர்னு ஒரு வருமானம் உங்களுக்கு கண்டிப்பா 16ஆம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பா கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், அலைஞ்சாலும் நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பேன்.